புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளருமான விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் வள்ளலார் ஞான சபையில் அன்னதான நிகழ்ச்சிக்கு பிரகாஷ் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கௌதம் பிரசன்னா, அருளரசன், செல்வம் நாகரத்தினம், ராஜேந்திரன், சிவகுமார், ஜெயராம், சுந்தர், குமார், சுனில்தத், கலையரசன், நவின் இந்திரா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
மாணிக்க மல்லிவர் வனத்தில் வைத்த தெய்வம், ஆண்டாரை ஆண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம், ஆகம வேதது எல்லாம் அறிவறிதான் தெய்வம், தீண்டாத வெளியில் வர தீண்டாத தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வ. 14/11/25 நன்னாள் இன்று அற்றார் அடிபசி தவிர்க்கும் ஜெயமூர்த்தி அவர்கள் நினைவாக இன்று அற்றார் அடிபசி தவிர்க்கும் புண்ணிய சீலர் திருமதி விஜயலட்சுமி அவர்கள். இவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஏறா நிலையில் ஏற்றி வைத்து 14ஆம் தேதி தானே பிறந்த நாள் அவர்கள். இவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஏறா நிலையில் ஏற்றி வைத்து இந்த நாடும் வீடும் சிறக்க அருபணி ஆற்றுவதற்கு தயவு புரிந்து வாழ்வில் இவர்கள் நலமோடு வளமோடு செழிப்போடு நோயற்ற வாழ்வும் குறைவிலா செல்வமும் நீண்ட ஆயுளும் புவி சிறக்க திருமதி விஜயலட்சுமி அவர்களும் மற்றும் எல்லாரும் நல்லவரும் பெற்று மகிழ்ந்து வாழ்க வாழ்க என்று அரியாங்குப்ப சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தார் திருமதி விஜயலட்சுமி அவர்களை வாழ்த்தி அவர்களோடு கூட இருந்து துணை புரிகின்ற அனைத்து நல்லவர்களையும் வாழ்த்தி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றார்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எங்கெங்கு இருந்த உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தார்கள் அருட்பெருஞ்சோதி. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றல் வங்கி அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். கருணை அருட்பெருஞ்சோதி.
நேரம் பாருங்கம்மா. ஐயா கூட்டில் வராதீங்க. ஜோதி போடணும். இலவசம் கிட்ட வாங்க.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 வரும் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏரி ஜோதி வீரி ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆதல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சத்திய சிறு விண்ணப்பம் எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனத்தில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்விதத்தும் எவ்வளவோ விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரே திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் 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 வந்தனம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லா நெறிய உலகமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லோரும் வாழ்க. நன்றே நெய்து.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகே அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து.
வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. எம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன். திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து.